நம் எஸ் ப்ரோமேக்ஸ் நிறுவனம் 2023ஆம் வருடம் நவம்பர் மாதம் தீபாவளிக்கு அடுத்த நாள் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனமாகும். நம் நிறுவனத்தின் பிசினஸ் பிளான் டீடைல்ஸ் பற்றி பார்ப்போம். மொத்தம் 4 பேக்கேஜ்கள் உள்ளன. இதை பற்றி விரிவாக பார்ப்போம். 500 ரூபாய் பேக்கேஜ்ல இணைந்தால் உங்களுக்கு ஹெட்போன் பரிசாக கிடைக்கும். மேலும் தினமும் 10 ரூபாய் சிறிய டாஸ்க் செய்து சம்பாதிக்கலாம். 2500 ரூபாய் பேக்கேஜில் இணைந்தால் உங்களுக்கு ஏர்பட்ஸ் பரிசாக கிடைக்கும். மேலும் தினமும் 50 ரூபாய் சிறிய டாஸ்க் செய்து சம்பாதிக்கலாம். 6000 ரூபாய் பேக்கேஜ்ல இணைந்தால் உங்களுக்கு ஸ்மார்ட் வாட்ச் பரிசாக கிடைக்கும். மேலும் தினமும் 100 ரூபாய் சிறிய டாஸ்க் செய்து சம்பாதிக்கலாம். 9950 ரூபாய் பேக்கேஜ்ல இணைந்தால் உங்களுக்கு gold colour chain smart watch பரிசாக கிடைக்கும். மேலும் தினமும் 150 ரூபாய் சிறிய டாஸ்க் செய்து சம்பாதிக்கலாம். 500 ரூபாய் பேக்கேஜ் ஒன் டைரக்ட் ரெஃபரல் செய்தால் உங்களுக்கு 2 ரூபாய் கிடைக்கும். டீம் ரெஃபரல் 10 லெவல் வரை அடங்கியுள்ளன. இந்த பிளானில் இரண்டாவது லெவலில் இருந்து 10வது லெவல் வரை இணைக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் 50 பைசா தினமும் கிடைக்கும். 2500 ரூபாய் பேக்கேஜ் ஒரு டைரக்ட் ரெஃபரல் செய்தால் உங்களுக்கு 10 ரூபாய் கிடைக்கும். டீம் ரெஃபரல் 10 லெவல் வரை அடங்கியுள்ளன. இந்த பிளானில் இரண்டாவது லெவலிலிருந்து 10வது லெவல் வரை இணைக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் 1 ரூபாய் தினமும் கிடைக்கும். 6000 ரூபாய் பேக்கேஜ் ஒரு டைரக்ட் ரெஃபரல் செய்தால் உங்களுக்கு 20 ரூபாய் கிடைக்கும். டீம் ரெஃபரல் 10 லெவல் வரை அடங்கியுள்ளன. இந்த பிளானில் இரண்டாவது லெவலில் இருந்து 10வது லெவல் வரை இணைக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் 1 ரூபாய் 50 பைசா தினமும் கிடைக்கும். 9950 ரூபாய் பேக்கேஜ் ஒரு டைரக்ட் ரெஃபரல் செய்தால் உங்களுக்கு 50 ரூபாய் கிடைக்கும். டீம் ரெஃபரல் 10 லெவல் வரை அடங்கியுள்ளன. இந்த பிளானில் இரண்டாவது லெவலிலிருந்து 10வது லெவல் வரை இணைக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் 2 ரூபாய் தினமும் கிடைக்கும். மேக்சிமம் சீலிங் லிமிட் பற்றி பார்ப்போம். 500 ரூபாய் பேக்கேஜில் தினமும் 200 ரூபாய் வரை கிடைக்கும். 2500 ரூபாய் பேக்கேஜில் தினமும் 1500 ரூபாய் வரை கிடைக்கும். 6000 ரூபாய் பேக்கேஜில் தினமும் 2000 ரூபாய் வரை கிடைக்கும். 9950 ரூபாய் பேக்கேஜில் தினமும் 5000 ரூபாய் வரை கிடைக்கும். மினிமம் வித்ட்ராவல் பற்றி பார்ப்போம். 500 ரூபாய் பேக்கேஜில் 250 ரூபாய் வந்ததும் நீங்கள் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுத்துக் கொள்ளலாம். 2500 ரூபாய் பேக்கேஜில் 750 ரூபாய் வந்ததும் நீங்கள் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுத்துக் கொள்ளலாம். 6000 ரூபாய் மற்றும் 9950 ரூபாய் பேக்கேஜில் 1000 ரூபாய் வந்ததும் நீங்கள் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுத்துக் கொள்ளலாம். மேலும் நமது நிறுவனம் 1000 பொருட்களை அறிமுகம் செய்ய உள்ளது விரைவில். அது எலக்ட்ரானிக் மற்றும் ஹெல்த் ப்ராடக்ட்ஸ் ஆகும். இ-காமர்ஸ் தளத்தை விரைவில் கொண்டு வரும்.